வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: அப்படியே நாவும் சிறிய அவயமாயிருந்தும் சிறிய நெருப்பு பெரிய காட்டை கொளுத்து விடுகிறது. யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
வார்த்தைகளின் ஆற்றல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் குமண்டி என்கிற ரயில் நிலையம் அருகே ராஞ்சி சச்சரம் விரைவு ரயிலில் தீப்பிடித்ததாக பரவிய வதந்தியால் ரயிலிலிருந்து பலர் தண்டவாளத்தில் குதித்துள்ளனர். அவர்கள் குதித்த சமயம் அவ்வழியே வந்த சரக்கு ரயிலில் மோதி மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். நான்கு பேர் படுகாயம் அடைந்தனர். ஒரு வதந்தி பெரும் விபத்தை ஏற்படுத்திவிட்டது. உண்மையா பொய்யா என்று தெரியாமல் சிலர் பரப்பிய செய்தி எவ்வளவு பெரிய ஆபத்தை ஏற்படுத்திவிட்டது. யாகாவாராயினும் நாக்காக்க என்று வள்ளுவர் கூறுகிறார். இதன் பொருள் யாராயிருந்தாலும் தன் நாவை காக்க வேண்டும் என்பதே. ஏனெனில் வார்த்தைகள் தான் நம் வாழ்வை தீர்மானிக்கிறது. இந்த நாளுக்குரிய தியான பகுதியும் நாவின் ஆபத்தை குறித்து விளக்குகிறது. நாவு நம் உடலில் ஒரு சிறிய அவயவம்தான். ஆனால் அது இரண்டு பெரிய தீமைகளை விளைவிக்கும். ஒன்று, பெருமையானவைகளை பேசும். சிலரோடு நாம் பேசவே அச்சப்படுவோம். ஏனெனில் தங்கள் பெருமையையே நாளெல்லாம் பேசிக்கொண்டிருப்பார்கள். நாவின் இரண்டாவது தீமை, ஒரு சிறிய நெருப்பு பெரிய காட்டையே கொளுத்தி விடுவது போல பெரும் தீமையை நிகழ்த்திவிடும். இயேசு கிறிஸ்து தன் வார்த்தைகளை மிகுந்த கவனத்தோடு கையாண்டார். ஒரு இடத்திலும் தன்னை பற்றி அவர் பெருமையாக பேசினதே இல்லை. அவரை எல்லாரும் தேவகுமாரன் என்று அழைத்தார்கள். இயேசுவோ தன்னை மனுஷகுமாரன் என்றே அழைத்தார். நன்மையானவைகளை மட்டுமே பேசினார். அவரது வார்த்தைகள் இன்று வரை உலகத்தில் நன்மையானவைகளை நிகழ்த்தி வருகிறது. குறிப்பாக இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்றார். இந்த வார்த்தையை அடிப்படையாக கொண்டே கிறிஸ்தவ சேவை நிறுவனங்கள் துவங்கப்பட்டன. அன்னை தெரேசா தொழுநோயாளிகளை பராமரித்தார். இலவச விடுதிகள், இலவச கல்வி நிலையங்கள், இலவச மருத்துவமனைகள் என கிறிஸ்தவம் எளிய மக்களுக்கான பல்வேறு நற்பணிகளை உலகம் முழுவதும் செய்து வருகிறது. இதுவே வார்த்தையின் ஆற்றல். எனவே நாமும் நம்முடைய வார்த்தைகளை கவனமாய் கையாள வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. நாம் பேசும் வார்த்தைகள் நன்மை விளைவிக்குமா தீமை விளைவிக்குமா என்று ஒருமுறை யோசிக்க வேண்டும். தீமை விளைவிக்கும் என்று உணர்வோமானால் அதனை உடனே நிறுத்திவிட வேண்டும். வாழ்வு தரும் வார்த்தைகளை பேசுவோம்.
ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும்படி பேசாமல் இருக்க எங்கள் நாவை காக்க கிருபை தாரும். இயேசுவின் திருப்பெயரால் ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: நாமும் எவைகளை கவனமாய் கையாள வேண்டும்? நாமும் எவைகளை கவனமாய் கையாள வேண்டும்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.